ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. தங்கமே, ஊரே பகையானாலும் உலகே உன்னை வெறுத்தாலும் வினை வந்து சூழ்ந்தாலும் விஷம் உண்ண தந்தாலும் நட்பே துரோகமாய் ஆனாலும் நடுமுதுகில் குத்தினாலும் புகழ் இல்லை என்றாலும் இகழ் நூறு சொன்னாலும் புரியாமல் போனாலும் புரிந்து கொண்டு நகைத்தாலும் எதை நீ பெற்றாலும் எதை நீ இழந்தாலும் நல்ல காலம் வரும் என நம்பி இரு தங்கமே. அடியாருக்கு வரும் துன்பம் அவனுக்கே சரணென்று குமாரா என்று இரு மனமே. எத்தனை துன்பங்களை தான் நான் தாங்குவேன் என்கின்றாயா? சரிதான். ஆனால் நீ கேட்டிருக்கும் பலன் பெரியதல்லவா? அத்தனை சௌகரியத்தையும் தர நான் உன்னை சோதித்து பார்க்க வேண்டியது அவசியமாகின்றது தங்கமே. வலி எவ்வளவோ அதற்கான கூலியும் மிகுந்ததே. கலங்காமல் இரு, வெற்றி நிச்சயம் உன்னை வந்து சேரும். பிறரை விட உன் வாழ்வின் வெற்றி தாமதமாகிறது என்றால் நீ தகுதியில்லாதவன் என அர்த்தமல்ல. உன் தகுதிக்கான அளவுகோல் பிறரை விட பெரியது என்று அர்த்தம். தொடர்ந்து போராடிக்கொண்டே இரு. நீ நினைத்த செயல் அனைத்தும் விரைவில் என்னுடைய ஆசையுடன் நடக்கப் போகின்றது. உன்னை சரியான நேரத்தில் நான் கை தூக்கி விடுவேன் என்று பலமுறை உன்னிடம் கூறிவிட்டேன். இருந்தாலும் உன்னால் பொறுமையுடன் இருக்க முடியவில்லை. தன்னம்பிக்கையை இழக்கும் சூழ்நிலையை உருவாக்கிக் கொள்கின்றாய். அவநம்பிக்கையை உண்டாக்கும் எந்தவித பேச்சுக்கும் உன்னுடைய மனம் இடம் தர வேண்டாம் தங்கமே. நம்பிக்கையுடன் காத்திரு. உனக்காக ஒரு வாய்ப்பு கிடைக்கப் போகின்றது. நீ பல வாய்ப்புகளை இழந்து விட்டாய். உனக்கென நான் தரும் கடைசி வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும். நீ வேண்டியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை உனக்கு பெரியது. உன் மீது உனக்கு உள்ள நம்பிக்கை என்றுமே வீண் போகாது. அதன் பரிசாக நீண்ட நாட்களாக நீ என்னிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒன்று விரைவில் உன்னை வந்தடைய போகின்றது. வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்தவர்கள் வேதனைப்பட தேவையே இல்லை. அனைத்தும் மீண்டும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை மற்றும் துணிவுடன் போராட்டங்கள் இருந்தால் நிச்சயம் வெற்றி உனக்கு கிடைக்கும். உனக்கான வெற்றியை உன் கைகளில் நான் தரப்போகின்றேன். கடந்த காலம் என்பது கருமேகம், அதனை மறந்துவிடு. நிகழ்காலம் என்பது பூமழை, அதில் நனைந்திடு. எதிர்காலம் என்பது திடமான வளம், அதை அனுபவித்துவிடு. பல கஷ்டங்களையும் இழப்புகளையும் மனதில் சுமந்து கொண்டு இருக்கும் வாழ்க்கையை வீணடிக்காதே. வாழும் வாழ்க்கை ஒரு வாழ்க்கைதான், அதை சந்தோஷமாக வாழ பழகிக்கொள்.
எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் என் முருகனப்பா என்னை நிச்சயம் காப்பாற்றி விடுவார் என்று என்னுடைய நாமத்தையே உச்சரித்து கொண்டிரு. உனக்கு நான் தரப்போகும் வாய்ப்பு மிக பெரிய வாய்ப்பு. அதனை பயன்படுத்தி கொண்டு நீ உன்னுடைய வாழ்க்கையில் முன்னோக்கி வா. உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து நான் தாங்கிக் கொள்கின்றேன். கலக்கமில்லாமல் அனைத்தையும் கடந்து வா தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வெற்றி கிட்டட்டும்.